கடலூர் மாவட்ட காவல்துறை இங்கே விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுமதி வழங்க மறுத்துவிட்டது. ஆனால் அந்த வெட்கங்கெட்ட காவல்துறையை எச்சரிக்கிறேன். லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிற ஒரு பொதுக்கூட்டம், விடுதலை சிறுத்தைகளின் பொதுக்கூட்டம் சிதம்பரம் மாநகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது ஒரு போலீஸ்காரனாவது இங்கே பாதுகாப்புக்கு வந்திருக்கிறாரா? வழியிலே எங்கேயாவது பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறதா? கருணாநிதியே, தமிழக வரலாறு தலைகீழாக புரண்டு விட்டது. கருணாநிதி பேசுகிற போது லட்சக்கணக்கில் மக்கள் திரண்ட வரலாறு மாறிவிட்டது. இனி விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற பொதுக்கூட்டத்தில் தான் லட்சக்கணக்கான மக்கள். இதை கண்டு பொறாமைப்படுகிற கருணாநிதி அவர்களே, கடலூர் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்கிற அக்கறை உங்களுக்கு இருந்திருந்தால் விடுதலை சிறுத்தைகளின் பொதுக்கூட்டத்திற்கு பாதுகாப்பு போட்டிருக்க வேண்டாமா? எங்களுக்கு தேவையில்லை உங்கள் பாதுகாப்பு. எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள முடியும். 50 ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற நீங்கள் இதற்கு முன்பு எங்களுக்கு பாதுகாப்பு தந்திருக்கிறீர்களா? பாதுகாப்பு தந்ததாக இருந்திருந்தால் எத்தனை சேரிகள் எரிந்தன, அதை தடுத்திருக்க முடியும் அல்லவா? தடுக்க முடிந்ததா? ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளின் பொதுக்கூட்டத்திற்கு வருகிற வாகனங்களை வழிமறித்து தாக்குகிற ஒரு நிலை ஏற்படுமேயானால் கடலூர் மாவட்டத்தில் மீண்டும் அமைதி இருக்காது. எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். கருணாநிதி அவர்களே, உங்கள் காவல்துறை இங்கே அமைதியை ஏற்படுத்தவில்லை. அமைதியை விடுதலை சிறுத்தைகள் காத்துக் கொண்டிருக்கிறோம், பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனை காவல்துறையை இங்கே வந்து இறக்கினாலும் விடுதலை சிறுத்தைகள் நினைத்தால்தான் அமைதியை உருவாக்க முடியும். நாங்கள் அமைதியை விரும்புகிறோம். நாங்கள் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிற இந்த இடத்தை வந்து பாருங்கள். விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு கட்டுப்பாடானவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். 6 மணி நேரத்திற்கு மேலாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். எவ்வளவு கட்டுப்பாடாக இருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட சான்று தேவையா? கருணாநிதி அவர்களே, கட்டுப்பாடாக இருக்கிறோம். கட்டுப்பாட்டை இழந்துவிடக்கூடிய வகையிலே உங்கள் காவல்துறை நடந்து கொள்ளக்கூடாது.